அதிக மழை பெய்தால் திருவண்ணாமலை மகாதீப மலையில் மீண்டும் மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக IIT நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பெஞ்சல் புயல் மற்றும் கனமழை காரணமாக திருவண்ணாமலை மகாதீபம் ஏற்றும் மலையின் 4 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டு மலையடிவாரத்திலிருந்து பாறைகள் உருண்டு வந்து வீடுகள் மேல் விழுந்து பலத்த சேதமடைந்தது. அதில் 7 பேர் இடிபாடுகளில் சிக்கிய நிலையில் அவர்களது உடல்கள் மீட்கப்பட்டன. இதனால் மலைப்பகுதியில் குடியிருந்து வரும் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து மண் சரிவு குறித்து ஆய்வு செய்ய தமிழ்நாடு அரசு IIT வல்லுநர் குழுவை வரவழைத்தது. IIT மண் பரிசோதனை நிபுணர்கள் நரசிம்மராவ் மோகன், பூமிநாதன், ஆகாஷ் உள்ளிட்டோர் மண் சரிவு ஏற்பட்ட இடங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அந்த பகுதியில் உள்ள மண் மற்றும் கல் ஆய்வெடுத்தனர். இது குறித்து பேசிய IIT நிபுணர்கள், தீபமலையில் கனமழை பெய்தால் மீண்டும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும், லேசான மழையின் போது எந்தவித பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பில்லை என்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக கூறினார். மேலும் மண் சரிவு குறித்து அறிக்கை தயார் செய்துள்ளதாகவும் அதனை அரசிடம் சமர்ப்பிப்போம் எனவும் கூறியுள்ளனர்.